ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين الذي أنعم علينا في أمة محمد ربي صلى الله عليه وسلم، والصلاة والسلام الذي يرسل الكافة الورى والعامة الجن. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹுக்கே மங்கா புகழ் அனைத்தும் உரித்தாவதாக. மேலும் அவனின் அன்பும் அருளும் எம்பெருமானார் முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்க நம் மீதும் நம் குடும்பத்தினர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியின் சமாதானமும் உண்டாகுவதாக. நற்குணம். இந்த இஸ்லாம் பரவிய காரணத்தை பார்த்தாலே இந்த இஸ்லாத்தில் இருந்த நற்குணம் தான். அப்படி பார்க்குறப்ப இந்த நற்குணம் எப்படிப்பா வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இந்த நற்குணத்தின் தாயகமாகவே இருக்காங்க. அப்போ அல்லாஹ் தாலா என்ன பண்ணிட்டானா, இந்த உலகத்தில் இருக்க இல்லாத அனைத்து நற்குணத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாக வந்து இந்த உலகத்துக்கு காமிச்சு கொடுத்துட்டான். பா நற்குணம்பா அப்படின்னு இப்போ இந்த காலத்தில் நம்ம கேட்டாலே என்ன சொல்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு போய் ஜக்காத் செய்ப்பா, சதக்கா செய்ப்பா, இல்லை அனாதை ஆசிரமத்துக்கு போய் யாரையா ஆதரிப்பா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய முக்கியமான நற்குணங்கள் முதல்ல அடுத்த பிறருக்கு வந்து துன்பம் கொடுக்காம இருக்கணும்னா கோபப்படாமல் இருக்கணும். அடுத்ததை பார்த்து பொறாமல் பேராசைப்படாமல் இருக்கணும். அப்படி முதல்ல பார்த்தா கோவப்படாமல் இருக்கணும். அப்போ ஒரு நாள் வந்து ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு ஏதாவது வசியத் செய்யுங்க, அதாவது உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, தா போய் ஜக்காத் கொடுத்தா, டெய்லிக்கும் தொழுகுத்தா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, லா தகுலம் நீங்கள் கோவப்படாதீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம நபியை பற்றி நம்மளுக்கு தெரியும் எப்படிப்பட்டவங்கன்னா, தான் செய்யாத ஒன்றை வந்து பிறருக்கு வந்து ஏவ மாட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் இந்த சம்பவம் நடந்தது. ஒரு யகூதி சகோதரர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படியாவது சோதிச்சு கோவப்படுத்தி பார்த்துருண்டா, எப்படியாவது கோவப்படுத்தி பார்த்துன்னு சொல்லி சோதிக்கிறார். என்ன பண்ணுறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்கிறாங்க, முகமதே உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் என்னை கொண்டு பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து ரசூலா சரி அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க.
அடுத்து வந்து சில நபர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் எனக்கு ஏதாவது பொருள் உதவி செய்யுங்க ரசூல்லா, பொருளை ஏதாவது கொண்டு உதவி செய்யுங்க ரசூல்லா அப்படின்னு உடனே ரசூல்லா வந்து இல்லை, என்கிட்ட இப்போதைக்கு எதுவுமே இல்லை, என்கிட்ட வந்ததுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு தந்து உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்ன இவர் வந்து பார்த்துட்டாரு. யார் இந்த யகூதி சகோதரர் பார்த்துட்டு வந்து உடனே வந்து இந்த காலத்தவணையில் இந்த பணத்தை நான் உங்களுக்கு தரேன், திருப்பி எனக்கு தந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ரசூல்லாவும் அந்த சில நபர்கள்ட்ட வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த காலத்தவணைக்கு முன்னாடியே ரசூல்லாவும் உமர் ரலியல்லாஹு அப்புறம் கொஞ்சம் சஹாபாக்கள் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த யகூதி சகோதரர் வேகமாக வந்து ரசூல்லாவுடைய கழுத்தை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி சரியான நெருக்குன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம்லாம் அப்படியே செவந்து போச்சு. அப்போ பக்கத்தில் இருந்த உமர் நாயகம் மட்டும் வாளை எடுத்துட்டு உருவ போட போயிட்டாங்க. அப்போ ரசூல்லா தடுத்துட்டு கோவப்படாமல் ரசூல்லா தடுத்துட்டாங்க. அப்போ அந்த யகூதி சகோதரர் சொல்கிறாரு, யா முஹம்மதே, நான் வந்து எங்களுடைய தௌராத் வேதத்தை படிச்சிருக்கேன், அதில் வந்து இப்படி வருது, நீங்கள் இறுதி தூதரை பார்த்தா அவரை நீங்கள் எவ்வளோ தான் கோவப்படுத்தினாலும் அவர் வந்து அப்படியே பொறுமையாக இருப்பார், சாந்தமாக இருப்பார் அப்படின்னு வருது. அதனால உங்களை வந்து நான் சோதித்து பார்க்கணும்னு சொல்லி சோதித்தேன், அதனால் இது எதுவும் நான் நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி உடனே அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். அப்போ எப்படிப்பா கோவத்தை கட்டுப்படுத்து, சும்மா கோவத்தை கட்டுப்படுத்து கோவத்தை கட்டுப்படுத்து அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கியே, எப்படி கட்டுப்படுத்துன்னு கேட்டால் அதுக்கும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அபிதரின் இல்லாங்க இருக்கிறாங்க, ஒரு மனுஷன் வந்து நின்றுட்டு இருக்க நிலையில் கோவப்படுறாரு அப்படின்னா அவர் அப்படியே அமர்ந்துருட்டோம், திருப்பி அவர் அமர்ந்து கோவம் போகல அப்படின்னா அவர் அப்படியே படுத்துட்டோம். இன்னும் சில ரிவாயத்துகளில் வருது, இந்த கோபம் அப்படின்றது ஷைத்தானுடைய குணத்தில் ஒரு குணம். அந்த ஷைத்தான் வந்து எதனால் படைக்கப்பட்டான், எதன் மூலியமாக படைக்கப்பட்டான் அப்படின்னு பார்த்தா அவன் வந்து நெருப்பின் மூலியமாக வந்து படைக்கப்பட்டிருக்கான். இந்த நெருப்பு அணைக்கக்கூடிய ஒரு பொருளாக வந்து தண்ணி இருக்குது. அப்போ நம்ம கோபம் வரக்கூடிய நேரத்தில் வந்து உடனே ஒழு செய்துக்கோங்க அப்படின்ற ரசூலா வந்து நம்மளுக்கு சொல்லி காமிச்சிருக்காங்க. ஆக கோவப்படாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கும் எனக்கும் உங்களுக்கு தந்த அருள் புரிவானாக. அடுத்து பேராசை, எதை தொட்டாலும் பேராசை. ஒரு ஃபோனா அப்பா தலையை வாங்கிட்டு நம்மளும் வாங்கிடும்பா அப்படின்னு பேராசை. அதுக்கு ஒரு சின்ன கதையோடு நான் இந்த உரையை முடிச்சுக்கிறேன். ஒரு மனுஷன் என்ன பண்ணுறாரு, விறகு வெட்டி மனுஷன் கஷ்டப்பட்டு விறகு வெட்டுறாரு. வெட்டிட்டு இருக்கப்ப என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் ஆறு ஒரு ஃபோர்ஸில் விட்டு அது போய் டப்புன்னு அங்கிட்டு விழுந்துருச்சு ஆற்றுக்குள்ளே. ஆற்றுக்குள்ளே விழுந்த மனுஷன் போச்சு போ பொழப்பு கட்டுச்சுடா அப்படின்னு புலம்பி தள்ளுறாரு. டபக்குன்னு உள்ளே இருந்து ஒரு தேவதை வெளில வந்து, பா தங்கத்தை கோடாலி விட வருது வெளில வந்து இதுவாப்பா அவன் கோடாலி அப்படின்னு கேட்குது. அந்த மனுஷன் பார்த்துட்டு இதுக்குப்பா தேவையில்லாம நம்மளுக்கு, இல்லை இது என்னோடது இல்லை அப்படின்றார். திருப்பி இன்னொரு கோடாலி தூக்கிட்டு வருது, பார்த்தா அது வெள்ளி கோடாலி, அதுவும் என்ன இல்லைப்பா அப்படின்ட்டு. அப்புறம் அவருடைய கோடாலியை கொண்டு காமிச்ச உடனே ஆமாம் இதுதான் என்னோடய கோடாலி அப்படின்னு சொன்ன உடனே அந்த தேவதை என்ன அப்படின்னு 3 கோடாலி அன்பளிப்பாக கொடுத்து அமுச்சிருது. இது அங்கிட்டிருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு, அப்பா அடிச்சுடா ஜாக் போட்டு தூக்குடா அப்படின்னு சொல்லி அதே மாதிரி இவரும் போடுறாரு. போட்டு என்ன பண்ணுறாரு, அதே மாதிரியே புலம்புறாரு. புலம்பு அடி இன்னைக்கு நான் அவன் என்ன நாம் தட்டுறோம் இன்னும் ரெண்டு கோடாளின்னு சொல்லி புலம்புனா அதே மாதிரி தேவதை வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த உடனே என்ன பண்ணுறாரு, கேட்குது, இது உங்களுடைய கோடாலி அப்படின்னா ஆமாம் அப்படின்ட்டாரு அவானஸில். அடுத்து திருப்பியும் போய் வெள்ளி கோடாலி கொண்டு வந்துருச்சு. அதை பார்த்தோன்னே அப்பா ரெண்டு ஆமாம் அப்படின்ட்டாரு. அடுத்து அவருடைய கோடாலி கொண்டு வந்தோடனே ஆமாம் அப்படின்னு தலைவன் டாட்டா காமிச்சு போயிட்டாப்புல தேவதை. இதுதான் இப்போ பேராசையுடைய பெரிய நஷ்டம். ஆக பேராசை என்பது பெரு நஷ்டத்திலும் அழிவிலையும் கை சேதத்திலையும் விட்டுருன்னு சொல்லி கோவப்படாமலும் பேராசைப்படாமலும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.